இறைவனுக்கே நீ இறைவனப்பா, இறைவனுக்கே நீ இறைவனப்பா, எனக்கருள வேண்டும் palaniappa. இறைவனுக்கே நீ இறைவனப்பா, எனக்கருள வேண்டும் palaniappa, palaniappa இறைவனப்பா. அப்பா நீ இறைவனுக்கே நீ இறைவனப்பா, குறை வெய்யா வாழ்வுதரும் குமரனப்பா. ஈசனுக்கு நீ தகப்பன் சாமியப்பா, ஈசனுக்கு நீ தகப்பன் சாமியப்பா, அம்மையப்பா palaniappa. ஈசனுக்கு நீ தகப்பன் சாமியப்பா, அம்மையப்பா palaniappa. இறைவனுக்கே நீ இறைவனப்பா, எனக்கருள வேண்டும் palaniappa. வாயென்று அழைக்கு முன்னே வருகை தரும் வரதனப்பா, வாயென்று அழைக்கு முன்னே வருகை தரும் வரதனப்பா, வா வா என்று அழைக்கு முன்னே வருகை தரும் வரதனப்பா, வா வா என்று அழைக்கு முன்னே வருகை தரும் வரதனப்பா. தாவென்று கேட்கும் முன்னே வகம் தரும் குமரனப்பா, தாவென்று கேட்கும் முன்னே வகம் தரும் குமரனப்பா. கூவுகின்ற சேவை கோடி தாங்கி நிற்கும் கந்தனப்பா, கூவுகின்ற சேவை கோடி தாங்கி நிற்கும் கந்தனப்பா. இறைவனப்பா நீ இறைவனப்பா. குன்றுதோறும் ஆடுகின்ற சிங்காரவேலனப்பா, குன்றுதோறும் ஆடுகின்ற சிங்காரவேலனப்பா அம்மையப்பா palaniappa இறைவனப்பா எங்கும் கந்தவேலப்பா palaniappa குன்றுதோறும் ஆடுகின்ற சிங்காரவேலனப்பா அம்மையப்பா palaniappa இறைவனுக்கே நீ இறைவனப்பா எனக்கருக வேண்டும் palaniappa இறைக்கருக வேண்டும் எனக்கருக வேண்டும் எனக்கருக வேண்டும் எனக்கருக வேண்டும் palaniappa palaniappa குமரனப்பா குமரனப்பா நீ இறைவனப்பா இறைவனுக்கே நீ இறைவனப்பா.